ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்து கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியாக அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியாக அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு பெரிய கிரகங்கள் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாகி இருக்கின்றது. ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருபத்தொம்போது மூன்று அன்று பத்திற்கு செல்கின்றார். பதினைந்து ஐந்து அன்று உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து கூடிய குரு பகவான், பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். முப்பத்தொன்று ஐந்து அன்று பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒன்பதிற்கும் நாலில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூன்றுக்கு சஞ்சாரம் செய்கின்றார். உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் தேதி ஆறாம் மாதம் வரை ரெண்டிலே நீச பங்கமாக இருக்கின்றார். பிறகு அவர் மூன்றிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த கிரக அமைப்பில்தான் இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்திலே போவது என்பது மிக சிறந்த பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும். அது மட்டுமல்லாமல் அவர் ஒன்பது கூடியவர் பத்திலே இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் ஒன்றாகின்றது. பத்து கூடிய குரு பகவான் ராசியிலே இருந்து நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால், அங்கே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பதினால் அதுவும் தர்ம கர்மாதி யோகம் பூர்ணமாக கிடைக்கும். ஒன்பது மூன்றில் இருக்கக்கூடிய ராகு கேது பகவான் பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். ஒன்பதில் இருப்பவர் எப்படி தருவார் என்பதை நீங்கள் கேட்கலாம். அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் குருவினுடைய வீட்டிலும், ராகு பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக அற்புதமான பலன்களாக ராகுவால் பலவிதமான நன்மைகள் நீங்கள் அடையப் போகின்றீர்கள். பொதுவாக மூன்றாம் இடம் ராகு கேதுகளுக்கு சிறந்த இடம். அந்த வகையிலே மூன்றிலே வரக்கூடிய கேது பகவானும் பலவிதமான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது தெளிவு. பன்னெண்டில் இருக்கக்கூடிய இவ்வளவு நாள் பலவிதமான வீண் விரய செலவுகளையும் பலவிதமான சங்கடங்களையும் கொடுத்திருந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். அவர் பாதகாதிபதி ஆயிற்றே என்று சொல் நினைக்கலாம். இருந்தாலும் குரு குருதான் என்ற காரணத்தினால் அவர் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் நிச்சயமாக ஏற்படும். வெளி உலகங்களுக்கு தெரியாது இருந்த நீங்கள் இந்த வருடம் வெளி உலகத்துக்கு உங்களுடைய திறமையும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய வெற்றியும் உலகத்திற்கு தெரிய வரும். அதனால் மிகப்பெரிய பேர் புகழ் கௌரவம் என்று பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவு. ஆனால் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பும் செவ்வாயினால் ஒரு சில சங்கடங்கள் வரும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் நிச்சயமாக ஆறாம் மாதம் வரை, அதாவது ஏழு ஆறு வரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்து விட்டால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய யோகமான ஆண்டாகும், அதிர்ஷ்டமான ஆண்டாகும். சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய வளர்ச்சியும் வளமும் நலமும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகும். மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு. அவர் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறார் என்பதை இப்போது பார்ப்போம். மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்கள் இந்த மே மாதத்திற்குள்ளாவே பயிற்சி ஆகின்றது. ஆனால் முதலில் உங்கள் தொழில் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். தொழிலதிபர்களும் சரி, சாதாரண நிலையில் இருப்பவர்களும் சரி, அரசாங்க பணியிலும் தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கும் சரி, மிக பெரிய பதவி பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் கட்டாயம் வரும். விரும்பிய இடத்திற்கு நீங்கள் இடமாற்றம் செல்லலாம். நீங்கள் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் பூர்ணமாக நிறைவேறும். அரசாங்கத்தின் மூலமாக கடன் உதவியும் தாய் தாய் தந்தையரின் மூலமாக பொருளுதவியும் பூர்ணமாக கிடைக்கும். காரணம், ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டையும் குரு பகவானுடைய பார்ப்பதால் தந்தைக்கே சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏற்படும். தந்தையினுடைய ஆதரவால் உங்களுடைய கல்வி கனவுகள் பூர்ணமாக நிறைவேறும். வெளிநாட்டு கல்வி கனவுகளும் நிறைவேறும். வெளிநாட்டில் சென்று வேலை செய்ய வேண்டும் என்கின்ற திட்டமிட்டு கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் பூர்ணமாக நிறைவேறும். திருமணமாகாத தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு பூர்ணமாக நிறைவேறும் என்பது தெளிவு. அது குறிப்பாக ஆறாம் மாதத்திற்கு பிறகு அந்த கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் திருமண கனவுனுடைய ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் பூர்ணமாக கிடைக்கும். ராசியிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் பூர்ணமாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. வீடு, வண்டி, வாசல், வாகனங்களுடைய கனவுகள் நிறைவேறும். அதற்காக கடன்களும் நீங்கள் வாங்கலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லா விதமான நன்மைகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முதல் ஆறு மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக போனாலும் இரண்டாவது வரக்கூடிய ஆறாம் மாதத்திலிருந்து குறிப்பாக செவ்வாயினுடைய பயிற்சிக்கு பிறகு ஏழாம் தேதி ஏழு ஆறுக்கு பிறகு மிக பெரிய பொருளாதார மேம்பாடும் வளர்ச்சியும் கண்டு உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் அந்த பலன்கள் இருக்கும். ஆக இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் தர்ம கர்மாதி யோகம் பூர்ணமாக இருப்பதினால் நீண்ட நாட்கள் கனவுகளான உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் தெய்வ வழிபாடு செய்வது, கங்கை, காவேரி, யமுனா, காசி, கயா போன்ற புனித நதிகளுக்கு சென்று நீராடுவது, இஷ்ட தெய்வங்களை இஷ்ட தெய்வங்களை சென்று தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமும், புனித புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும், ஆன்மீக சுற்றுலா பயணமும் பூர்ணமாக உங்களுக்கு நிறைவேறும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் அன்னதானம் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். இந்த கிரக பயிற்சினால் மிகப்பெரிய கிரகங்கள் பயிற்சி ஆவதனால் முன்னோருடைய சொத்துக்கள் முறையான பாகங்களெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் வரும். ஆக மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்களெல்லாம் பூர்ணமாக ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதுவும் மிதுன ராசிக்கு அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாவர் ஏற்றாற்போல் அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, கணினித்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, பொருளாதாரத்துறை மற்றும் உள்ள இதர துறைகள் எந்த துறைகளாக இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய பேச்சு வன்மையாலும் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அறிவாற்றலாலும் மிக பெரிய அளவில் செல்வமும் செல்வாக்கும் சாதனையும் கட்டாயம் படைப்பீர்கள். அதற்கு சாதகமாக குருவும் சனியும் ராகு கேதும் மிக பெரிய கிரகங்கள் பெயர்ச்சியாகி இருக்கிறதால் எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் சாதனைகளும் கட்டாயம் படைப்பீர்கள் என்பதை தெளிவு. சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு எதிர்கால நலத்திற்காகவும் எதிர்காலத்திற்காக வளமாகவும் நலமாகவும் மிகப்பெரிய பொருளாதாரம் பொருளாதாரத்தை கட்டமைத்துக் கொள்ளலாம். அதிகமாக பணம் வருகிறதே என்ற காரணத்தால் தேவையில்லாமல் வீண் விரய செலவுகள் நீங்கள் செய்து விடாதீர்கள். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிகமாக பணம் வந்தால் அதில் எந்த எந்த வகையில் எதிர்கால நன்மைக்கு நன்மை என்றது திட்டமிட்டு அதை தேர்வு செய்து கொண்டு சரியான முறையில் உங்கள் சேமிப்பை வலிமைப்படுத்திக் கொள்ளலாம். முதலீடு சிறிய முதலீடாக இருந்தாலும் பிற்காலத்தில் பெரிய அளவுக்கு அது கை கொடுக்கும், எது கை கொடுக்குமோ என்று எந்த துறை கை கொடுக்குமோ என்பதை நீங்கள் தேர்ந்து தேர்வு செய்து அதில் நீங்கள் முதலீடு செய்யலாம். எந்த காரணத்தை மட்டும் நம்பகத்தன்மைய நபரையோ நம்பகத்தன்மையற்ற கம்பெனியோ நம்பி பணத்தை முதலீடு செய்தால் நிச்சயமாக பெரிய ஏமாற்றம் வரும். கடந்த காலத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலே பலவிதமான லட்சங்களையும் கோடிகளும் இழந்தவர்கள் ஏராளம் உண்டு என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பேராசை பிடித்தால் பேராசை பெருநஷ்டம் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே யோகங்களும் லாபங்களும் குறிப்பாக வெற்றிகளும் கட்டாயம் காத்திருக்கிறது.
சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையும் வளமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். சகல விதமான ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பூர்ணமாக நிறைவேறும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு மாதம் வருடம் ஆரம்பிக்கின்ற பொழுதே சுக்கிர பகவான் ஒன்பதிலே ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து இருப்பதினால் பெண்களுடைய வாழ்வும் வளமும் வசந்தமும் மிக பெரிய அளவிலே அவர்களுடைய மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். கணவன் மனைக்குள் ஒற்றுமையும் அந்யோன்யமும் குழந்தை பாக்கியமும் பிரமாதமாக இருக்கும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சீரும் சிறப்பான முறையிலே திருமண பாக்கியமும் கட்டாயம் ஈடேறும். குழந்தை பாக்கியமும் பூர்ணமாக கிடைக்கும் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நிச்சயமாக மனநிறைவோடு ச மனசாந்தியத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு பூர்ணமான வெற்றி நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள்.